ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு பண்ண போகிறோம். அது ரெண்டே நிமிஷத்தில் பண்ண போகிறோம். அது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்நாக்காகவும் இருக்க போகுது. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு தான் இந்த ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப வந்து சமையலே தெரியாதவங்க கூட இந்த ரெசிபி பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. இன்றைக்கி நான் ரெண்டே ரெண்டு கிழங்கு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு உருளைக்கிழங்குல தான் நம்ம இன்றைக்கி இந்த ஸ்நாக் பண்ண போகிறோம். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கேரட்லாம் துருவி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கழுவி அதை வந்து தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்ததுக்கப்புறமா அது மாவு மாதிரி இருக்கும். அதனால தான் தண்ணி சேர்த்து நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கிறோம். இல்லைன்னா கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டிஷ் வந்து செய்கிறதுக்கு அவ்வளோ நல்லா வராது. இப்போ இந்த அளவுக்கு கையில் எந்த அளவுக்கு உங்களால் பிழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிழிஞ்சுக்கோங்க. இதை ரெண்டு விதமாக நம்ம தண்ணியை பிழிஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவுனதுக்கப்புறமா நல்லா கையில் எவ்வளோ தண்ணி வடிக்க முடியுமோ அந்தளவுக்கு வடிச்சிட்டு இன்னொரு பாத்திரத்தில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா அதில் நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து அதை நல்லா வந்து கலந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுற போகிறேன். அது வந்து அந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்து வச்சதுக்கப்புறமா இன்னும் அதுலேருந்து இருக்கிற தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக நமக்கு வெளியில் வந்துடும். இந்த டிஷ் பண்ணும்போது தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து எண்ணெயில் பொரிச்செடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி ரெண்டு விதமாக நம்ம தண்ணியெல்லாம் வடித்து எடுக்கிறோம். இப்போ உப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் வச்சதுக்கு அப்புறமா பாருங்கள் எவ்வளோ தண்ணி இன்னும் வந்திருக்குன்னு. இன்னும் கை வச்சு நல்லா பிழிஞ்சு ரெண்டு கையும் வச்சு கூட நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தண்ணி வந்து 100 அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எனக்கு அதுலேருந்து வந்தது. இப்போ கம்ப்ளீட்டாக தண்ணியெல்லாம் பிழிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். மாற்றினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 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 பிஞ்ச் அளவுக்கு ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தேன். மறுபடியும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு பவுடர் போட்டுக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள். இதை விட எக்ஸ்ட்ரா எந்த பொருளுமே சேர்க்கலை. சேர்த்ததுக்கு அப்புறமா கை வச்சு நல்லா கலந்துக்கலாம். கலந்ததுக்கு அப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கையில் எடுத்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு ஒரு பக்குவத்துக்கு வந்துடும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே நான் சொன்னது மாதிரி தண்ணியெல்லாம் வந்து ரெண்டு விதமாக அந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சு எடுக்காமல் நீங்கள் ஒரே தடவையில் தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்திங்கனாலும் மறுபடியும் கிழங்குலேருந்து தண்ணி விடும். அதனால ரெண்டு விதமாக பிரித்து எடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கை வச்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். போட்ட உடனே தண்ணி ஈரமாக இருந்துச்சுன்னா ஒரு சில நேரத்தில் எண்ணெயில் வந்து டப் டப்புன்னு வெடிக்கும், அது இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க. போட்ட உடனே இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் மாதிரி வர அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க. உருண்டைகள் உருட்டி போட்ட உடனே கரண்டி வச்சு தள்ளாமல் கொஞ்சம் நேரம் கீழ்ப்பாகமெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா கரண்டி வச்சு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு ஒரே மாதிரி ஈவனாக வேக வைங்க. இல்லைனா ஒரு சைடு வெந்துட்டு ஒரு சைடு வேகாமல் இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி பொறுமையாக மெதுவாக கரண்டி வச்சு கலந்து கலந்து விட்டிங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்துடும். இப்போ இதை கரண்டி வச்சு நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் சுத்தமாக குடிக்காது. அதே மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட நம்ம வந்து இதில் வேறு எந்த பொருளுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கலையே நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் செஞ்சு பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து சாஸ் கூட தான் சாப்பிடணும் கிடையாது, குழந்தைங்க அப்படியே கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான 2 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ். யாருக்கு தாங்க பிடிக்காது? குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது செஞ்சு கொடுங்க, அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை ட்ரை பண்ணி அவங்க குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதை வந்து உருளைக்கிழங்கு வீட்டில் இருந்த பொருளை வச்சு பண்ணக்கூடியதான். எக்ஸ்ட்ரா நம்ம எதுவும் கடையில் போய் வாங்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணலாம். Okay, bye.